கடவுள் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, இயற்கையை நம்புறீங்களோ இல்லையோ, அந்த இறைவன் காரணம் இல்லாமல் ஒரு காரியங்கள் செய்ய மாட்டார். ரொம்ப உஷார் அவர். இப்போ இவர்களிடத்தில் ஒரு திறன் குறைபாடு ஏற்படுகிறது என்றால் மாற்றுத்திறன் ஒன்று வைத்து தான் அனுப்பியிருப்பார். கரெக்டா இல்லையாம்மா? எஸ். ஒரு திறன் குறைந்து விட்டு என்பதால் எங்குமே சோடை போலியே. இவங்களால அந்த உலகத்துக்கு துன்பம் கிடையாது. இவங்க இன்பம் மற்றவர்களுக்கு கொடுக்கிறாங்களோ இல்லையோ, இவர்களால் துன்பம் கிடையாது. இதை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா கைத்தட்டல் வேற மாதிரி இருக்கும். எஸ். நம்ம அகப்பார்வை கொண்டவர்களை பல இடங்கள்ல பல சூழ்நிலைகள் நம்ம பார்க்கிறோம். பணக்கார குடும்பத்தில இருப்பாங்க, சாதாரண ஏழை குடும்பத்தில இருப்பாங்க, நடுத்தர வர்க்கத்தில இருப்பாங்க. அவங்களுக்காக சில பேர் அர்ப்பணி குடும்பத்திலே அர்ப்பணிச்சுட்டு இருப்பாங்க. நம்மளை எதிர்பார்த்து இவங்க இருப்பாங்க. ஆனா அவங்க யாரையும் இடிக்கிறது இல்லை, தடுமாறும், அவ்வளவுதான். ஆனா ஆரம்பத்திலிருந்தே அவங்களுடைய பழக்கம் எங்கேயுமே நம்ம இடிச்சுக்க கூடாது, தடுமாறி விடக்கூடாது என்பதற்காகவே ஸ்பெஷல்லா இருப்பாங்க. தன்னைத்தானே பார்த்துக்கிட்டு யாருக்கும் தொல்லை கொடுத்துடக்கூடாது. ஆனா பார்வை கொண்ட நாம ஒரு சாதாரண மக்களாயிட்டோம், அவங்க உயர்ந்த மக்களாயிட்டாங்க. நீங்க ஜெயிலுக்கு போனா சிறைக்கு போனா பார்க்கலாம். ஏன்னா நான் மாசம் மாசம் ப்ரோக்ராம் பண்ண போவேன், இப்ப போறதில்ல. சிறப்பு விருந்தினரா அங்க போகும்போது பாத்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்ச அகப்பார்வை கொண்டவர்கள் அங்க கைதியா நான் பார்த்ததே கிடையாது. எல்லாம் பார்வை உள்ளவர்கள் தான் அங்க கைதியா இருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப இவங்களை பாத்துக்கிற பொறுப்பு நாம அதிகப்படுத்தணுமா வேணாமா? அதிகப்படுத்தணுமா வேணாமா? நம்ம வம்சம் இல்லை, நம்ம இனம் இல்லை. அப்ப கருணை வேணுமா வேணாமா? எப்படிப்பட்ட கருணை வேணும்? மாற்றுத்திறனாளிகளுக்கு மேல் நமக்கு எப்படிப்பட்ட கருணை வேணும்? அளவு கடந்த கருணை வேணும். அருட்பெரும் கருணை, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. அந்த தனிப்பெரும் கருணையை நாம கொடுக்கணும்.